தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு? மக நட்சத்திரம் சிம்மராசி, பூர்வ நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர பல்குனி நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம். சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வந்து என்னென்ன, எனக்கு ஒருத்தர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தர் பதிவு கொடுத்துருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். சாமி, சிம்மராசிக்கு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்களோட பதிவும் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்களா, என் பதிவு பார்த்தீங்களா, எப்போ பார்த்தீங்க? பார்த்தேன். நான் 10 பேர் சொல்கிறதையும் கேட்டேன், நீங்கள் ஒரு ஆள் சொல்கிறதையும் நான் கேட்டேன். இந்த 10 பேர் சொன்னது அத்தனையுமே எனக்கு திருப்தி இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னீங்க பாருங்கள் ஒரு வார்த்தை, அதுதான் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு எனக்கு அப்படின்னாங்க. ஆனால் இன்றைக்கி சிம்மராசிக்காரர்கள், அதாவது சொல்லுவாங்க, மக நட்சத்திரம் ஜகத்தை ஆளக்கூடிய நட்சத்திரம், பூர நட்சத்திரம் நல்லா விசேஷமான நட்சத்திரம், உத்தர அவன் படுற பாடு அவன் அவனுக்கு தான் தெரியும். நீ எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவ. அவன் கஷ்டப்படுறாங்கல்ல சுய ஜாதகப்படி, அப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு ரெமடிஸாவது தெரியணும்ல. அப்போ அதனால தான் இன்றைக்கும் சிம்மராசிக்காரர்கள் நடுத்தருக்கு வராது தான் பாக்கி, தற்கொலை பண்ணிக்காது தான் பாக்கி. இதெல்லாம் உண்மைங்க, தற்கொலை பண்ணிக்காது தான் அந்த லெவலுக்கு மைண்டில் யோசிக்கிறாங்க தெரியுங்களா? இதெல்லாம் தான் உண்மை. கண்டக சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அப்படியே தவிக்கிறான் தவிக்கிறான். அவன் தவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் புரியாது. அவன் என்னமோ வேணும்னு பண்ணுறான்னு நினச்சிப்பாங்க. அது உண்மை. அதெல்லாம் அந்த ராசிக்கு அப்படி சிம்ம ராசியெல்லாம் ரொம்ப உண்மையிலேயே அவன் அந்த ராசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாங்கிறது ஒன்று, நம்மளுடைய விஷயங்கள்லாம் ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று, அது வேறு. ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவ்வளோ ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. என்னதான் கவனமாக இருந்தாலும், என்னதான் விழிப்புணர்வாக இருந்தாலும், என்னதான் எச்சரிக்கையாக இருந்தாலும், நல்ல சிந்தனையோடு இருந்தாலும், இவங்க படுற பாட்டுக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு இருந்துட்டுருக்கு. சரி, அதுவும் இப்போ இந்த சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சில சில அனுகூலமான விஷயங்களும் இருக்குது, நல்ல விஷயங்களும் இருக்குது. ஆனால் அந்த நல்ல விஷயத்தை போய் பிடிக்கிற நேரத்தில் வருது பாருங்க. இப்போ ஒரு நல்ல விஷயம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நல்லது நடக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு கிளம்பணும்னு நினச்சா அதுக்கு 10 தடங்கள் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த கோயிலுக்கு உங்களால் முழுமையாக போக முடியுமா? மன நிம்மதியே இருக்காது. போயிட்டு வந்து மன நிம்மதி இருக்காது. அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கீங்களா? உண்டு இல்லைன்னு மட்டும் சொல்லுங்கள், அதெல்லாம் உண்டு. அப்போ இந்த சிம்மராசி பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்குது? சிம்மராசி பொறுத்தளவுக்கு முதல் தொழில் வழி நஷ்டம் நிறையா இருக்குது தெரியுங்களா? தொழிலில் ஒரு கட்டத்தில் இந்த சிம்மராசிக்காரர்களை பார்த்து பயந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க சிம்மராசி. இன்னைக்கு பயந்து போனவங்களாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்காங்க. இன்னைக்கு சிம்மராசி ஏளனமாக பார்க்குறாங்க. உண்டா இல்லையான்னு உங்களுக்கு தான் தெரியும்.
அன்னைக்கு இந்த தொழிலெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வழி நஷ்டம், வரவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் இன்னைக்கு எந்த அளவுக்கு அவங்க சிரமப்படுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அது தொழிலில். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு. நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையில் எவ்வளவு பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னும் சில பேர் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இன்னும் 2-2.5 வருஷமா வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலையே கிடையாது. ஏதோ போறாங்க, இங்க போறாங்க, அங்க போறாங்க, ஏதோ செய்யறாங்களே தவிர நிரந்தரமான ஒரு வேலை இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இருக்க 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 அந்த கடன் பிரச்சனைகளை அதிகமாக இருக்க இருக்க கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. இப்போ நம்ம ஒரு பணம் சேர்த்து வச்சிருக்கோம், ஒரு சிறு சேமிப்பு ஏதாவது வச்சிருப்போம், அதுல இருந்தெல்லாம் எடுத்து செலவு பண்ணியாச்சு, உண்டா இல்லையா உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக இதுல திருமணம். சில பேர் சொல்லுவாங்க, அது ஒண்ணுதான் எனக்கு குறைச்ச, ஏங்க நீங்க வேற அப்படின்னுவாங்க. என்ன பண்றது, எல்லாத்தையும் சகிச்சுண்டு தான், சகிப்புத்தன்மை வேணும், எல்லாத்தையும் சகிச்சுண்டு தான் போகணும். நீ கல்யாணம் பண்ணிட்டியா, உன்னை பேசுறாங்களா, நீ கேட்டுண்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. நீ அதுக்குன்னு வேற ஏதாவது பண்ண முடியுமா? அதனால தான் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். திருமணம் கூடி வரும், திருமணம்லாம் நல்லபடியாக கூடி வரும், ஒற்றுமையாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் கோவப்படாம காரியத்தை சாதிக்கிறதுக்கு பாருங்க. கோவமே படாதீங்க. நீங்க கோவப்பட்டு சாதிச்சு ஒன்றும் ஆக போறதில்லை. கோவப்படாம எப்படி சாதிக்கணுமோ அந்த மாதிரி உங்களுடைய அமைதி, உங்களுடைய பொறுமை, உங்களுடைய நிதானம் உங்களை அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். ஸோ கோவப்படாதீங்க. அதே போல் மறுமணம், விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சில விஷயங்கள் அதாவது வந்து நிலுவையில் இருக்குது எல்லா விஷயமும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது. சில பேருக்கு அது கிட்ட வந்து முடியக்கூடிய இந்த வாரத்தில் ஏதாவது, இந்த வாரத்திலேயோ இல்லை இந்த மாசத்திலேயோ இல்லை இந்த ஆணி ஆடிக்குள்ளேயே ஏதாவது ஒரு நற்செய்திகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் பக்கம் சாதகமாக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மாணவ மாணவிகள்லாம் நல்லா ஓரளவு நல்லா படிச்சிருவாங்க. படிப்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிம்மராசி பொறுத்தளவுக்கு ஒரு 3 சப்ஜெக்டில் ரொம்ப கொஞ்சம் பார்த்து பயப்படுவாங்க. ஒரு 3 சப்ஜெக்ட் பயப்படுவாங்க. ஒன்று ஃபிசிக்ஸில் பயப்படுவாங்க ரொம்ப, இன்னொன்றுத்தில் மேத்தமெட்டிக்ஸில் ரொம்ப கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயாலஜியில் சில பேர் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வரலன்னா கொஞ்சம் டியூஷன் வச்சாவது படித்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ரிலேஷன்ஷிப், காதல். அதாவது எப்போதுமே இந்த காதல்ங்கிற ஞாபகத்தில் இருக்க மாட்டாங்க சிம்மராசி பசங்க. ஏன்னா அவனுக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது. அதனால் அதிலெல்லாம் சில பேருக்கு ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அந்த அதாவது காலையில் தூங்கி எழுந்திருந்து வாட்ஸ்அப் பார்க்குறதுலேருந்து நைட்டு குட் நைட் மெசேஜ் அனுப்புகிற வரைக்கும் சில பேர் அதே தொழிலாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்க சாப்பிட்டாங்களா, போனாங்களா, வந்தாங்களா, என்ன சாப்பிட்டா, என்ன தூங்குன, இதே அவன் வேலையை மறந்துடுவான், மற்ற விஷயத்தை எல்லாமே மறந்துடுவான். அவனோட கான்செப்டே மத்தியானம் என்ன சாப்பிட்டா, காலையில் என்ன சாப்பிட்டா, இப்போ என்ன சாப்பிட்டா, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, இது இந்த கேள்வியில தான் அவனுக்கு ஓடிட்டு இருக்கும் வாழ்க்கை. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நமக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்து பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதலீடு செய்யக்கூடிய விஷயத்துல எதில் முதலீடு செய்தால் நல்லது, ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுங்க, நல்லா கொஞ்சம் சில சில விஷயங்கள் வரும். வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருங்க. கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க, உயிர் சேதம் உண்டு. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியில் உயிர் சேதம் உண்டு, இல்லைன்னா உயிருக்கு ஒப்பான சில கண்டங்கள் உண்டு, கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மின்சாரத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு, கவனமாக வேலை பாருங்க. அந்த சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்துல கவனமாக இருங்க. பெண்கள் பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நிறையா விஷயங்களை என்ன தெரியாமல் நிறையா செஞ்சு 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 இந்த பெண்கள் அவப்பெயர் வாங்கின மாதிரி வேற யாரும் வாங்க முடியாது. பெண்களுக்கு நல்லது செய்ய போயும் அவப்பெயர் வாங்கிட்டு இன்னைக்கு குடும்பத்தில் நிற்கிற ஒரே ஜென்மம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பெண்கள் தான். அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுட்டாங்க இந்த பெண்கள், சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னும் வாழ்க்கை வெறுத்து எங்கேயும் ஓடி போல அவ்வளோதான், ஓடி போல அவ்வளோதான் சொல்லலாம் தவிர மித்த எல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது. பாவம் கஷ்டப்படுறாங்க அவங்களும். பெண்களுக்கான நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமையில சூரிய வழிபாடு நிறையா பண்ணுங்க, சூரிய பகவானுக்கு நிறையா விளக்கேற்றுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடல் நலத்தில் ரொம்ப பெரியவர்கள் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவைக்கு மாத்திரைகள் என்னென்ன செய்யணுங்கிறத கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. சில பேருக்கு வெளிநாடு யோகங்கள் உண்டு, சில பேருக்கு கடன் அடையறதுக்கான வழிமுறைகள் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில பேர் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைப்பாங்க, கவனமாக இருங்க. அதே போல் அந்த நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னால் சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு நிறையா பண்ணுங்க. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், சிவ வழிபாடு, சிவனுக்கு தீபம் ஏற்றுறது, இந்த இப்போ அதாவது க்ஷேத்திரம், அதாவது பாடல் பெற்ற க்ஷேத்திரமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கோவிலில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணுங்க, சிவ வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு நிறையா பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நான் சிம்மராசிக்கு நான் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பிரம்ம முகூர்த்த தீப வழிபாடு பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நேரத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லேட்டாக எழுந்திருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு. ஏன்னா அவங்கவுங்களோட அலுவலக பணி, நம்ம அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. நைட் ஷிஃப்ட் போகிறவங்க இருக்காங்க, டே ஷிஃப்ட் போகிறவங்க இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு வேலைகள். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திருக்கிறவங்களும் இருக்காங்க. விடைகாலையில் 4 மணிக்கெலாம் எந்திருக்கிறவங்க, 4 மணிக்கு எழுந்து பல்லு தேய்ச்சி முடிஞ்ச அளவுக்கு சுவாமிகிட்ட ஒரு விளக்கேற்றி வச்சு கண்ணை மூடிண்டு தீப வழிபாடுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி அன்னைக்கு இருக்கக்கூடிய உங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை மனசில் பிரார்த்தனை பண்ணி தீப வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீபம் ஏற்றி வைத்து குறைஞ்சபட்சம் 20 நிமிஷமாவது உட்காந்து மனசார தியானம் பண்ணணும். குறைஞ்சபட்சம் எத்தனை பிரம்ம முகூர்த்தம் பண்ணணும்? குறைஞ்சது ஒரு 27 பிரம்ம முகூர்த்தமாவது பண்ணுங்க. இந்த சிம்மராசிக்கு பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைந்து அமோகமாக வாழ்க்கையில் வருவீங்க. சிம்மராசி பொறுத்தளவுக்கு மனசங்கடப்படாதீங்க. நமக்கு இனிமேல் நல்ல நேரம் வருமா, நம்ம இப்படியே தான் இருப்போமாலாம் நினைக்காதீங்க. ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். கஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம், அந்த கஷ்டங்கள் தீர்ந்து நீங்கள் அடுத்து நீங்கள் அமோகமாக வரக்கூடிய நேரமும் வரும். உங்களை யார் யாரெல்லாம் இகழ்ந்தாங்களோ அவங்களே உங்களுக்கு புகழக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த நேரம் உங்களுக்கு வரும். கவலைப்படாமல் இருங்க. இன்னொரு 5 மாத காலம் போகட்டும், எல்லாம் சிறப்பாக இருக்கும். சுபம்.